Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, 10 நிமிஷத்தில் ஈஸியாக சாப்பிட்றதுக்காக ஒரு thakkali sadam செய்ய போகிறோம். ஸோ இது ரெடிமேட் thakkali sadam தான். உங்ககிட்ட சாதம் இருந்தால் ஈஸியாக இதை செஞ்சிடலாம். ஸோ இதை எப்படி செய்யறதுன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஒரு தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் இருந்தால் போதும். ஸோ நீங்கள் இந்த தக்காளியை வந்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா இதில் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கு தேவையான பொருள். அப்புறம் வந்து உங்ககிட்ட வடித்த சாதம் இருக்கணும். ஸோ ஓகே, இப்போ முதல்ல வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ கடாய் வந்து கொஞ்சம் சூடு ஏறட்டும். சூடு ஏறினோடனே அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றலாம். ஸோ இது செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய். ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு அப்புறம் கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஸோ எண்ணெய் சூடு ஏறினோடனே அந்த கடுகு பொரியணும். கடுகு பொரிஞ்சோடனே உங்களுக்கு பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் போட்டிருக்கு. அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். அது பொரிஞ்சு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ பச்சை மிளகாவை போட்டுருங்க. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுருங்க. நல்லா அந்த எண்ணெயில் வந்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ அந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் நல்லா கொஞ்சம் வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. ஸோ எல்லா வெங்காயத்தையும் போட்டு அந்த வெங்காயத்தெண்ணெய் வந்து நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், கைவிடாமல் வதக்கணும். எண்ணெயில் வந்து நல்லா வதங்கின உடனே உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது எப்படின்னா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ வந்து வீட்டில் வந்து குழம்பு எதுவும் வைக்கல, சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லைன்னா ஈஸியாக அந்த thakkali sadam செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ரெடிமேட் thakkali sadam எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உங்கள் வீட்டில் சாதம் மட்டும் வடிச்சிட்டோம்பா, இப்போ எதுவும் தொட்டுக்கிறதுக்கு குழம்பு இல்லை, எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கை கொடுக்கும். ஸோ இது ரெடிமேட்டாக ஒரே 10 நிமிஷத்தில் செஞ்சு நீங்கள் அசத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அரிஞ்சு வச்ச தக்காளியும் அதில் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சாதம் இருக்குது, வடித்த சாதம் இருக்குது ஒரு குண்டானில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியை வந்து நல்லா கைவிடாமல் வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த தக்காளி வந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு thakkali sadam அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். அதனால் நல்லா ஃபுல் தீ வச்சுட்டு தக்காளியை வந்து நல்லா இது பண்ணிங்க. அதுவுமே நீங்கள் பழுத்த தக்காளி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் தக்காளி சாதத்துக்கு. அப்புறம் நம்ம ஒரு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். மஞ்சள் தூள் நல்லா மஞ்சள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அது பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அடுத்த கட்டம் நம்ம போட முடியும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களோட அந்த மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா தேவையான அளவுக்கு காரம், அந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு காரம் இருக்கும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாவே போட்டிருக்கோம், அதுவே வந்து காரம் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த சாதம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொத்தமல்லி வந்து நம்ம இப்பயும் போட்டுக்கலாம், இல்லை இறக்கும் போதும் போட்டுக்கலாம். நம்ம இப்போ கொத்தமல்லி இப்போ போட்டு நம்ம வதக்கணும்னா ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து ரைஸோட சேர்ந்து மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லியை போட்டு அப்புறம் நம்ம அந்த ரைஸை வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ரைஸை வந்து அந்த மசாலாவில் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே கை விடாமல் கலரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டைமில் தான் வந்து நம்ம கை விடாமல் கலரணும். எந்த அளவுக்கு வந்து அடுப்பு தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் வந்து தீஞ்சிரும். அதனால் வந்து தீயை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கை விடாமல் கலரிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த மசாலா வந்து ஃபுல்லாக எல்லா ரைஸ்லேயும் மிக்ஸ் ஆகும். அந்த கோட்டிங்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கை விடாமல் கலருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எந்தெந்த டைம்லலாம் யூஸ் ஆகும்னா, ஒரு எமர்ஜென்சி டைமில் கண்டிப்பாக யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எமர்ஜென்சி எதுவுமே இல்லை, இப்போ வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது, ஒரு குழம்பு வைக்கணும்னா காய் இல்லை, காய் இருந்தால் தான் குழம்பு வைக்க முடியும்னா அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு இது கண்டிப்பாக கை கொடுக்கும், ஈஸியாக இருக்கும். ஸோ வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் வீடியோக்களை உங்களுக்கு வந்து அப்டேட் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆல் என்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி தான். எங்கே வெளியே போனாலும் டக்குன்னு இதை கிளறிடுவாங்க, ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்ததுன்ட்டு. ஸோ ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கும் தெரியும் அந்த டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.